அல்ஹம்துலில்லாஹ், ஷார்ட்ஸில் முப்பதாவது பேஜ், லாங்கில் முப்பத்தோராவது பேஜ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ஷால்லா போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வரிசை தான் ஓதுற ஓதலாம். யா வா பேஷ் யூ, வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். யூ சீன் பேஷ் சு, யூ சு, ஃபா ஜப ஃப, யூ சுஃபா, யூ சுஃபா அந்த மாதிரி ஓதுறோம். ஹம்சா வா பேஷ் ஊ, குறியீடுகள் பெற்ற அலீஃபை அலீஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான் தான் சொல்லணும். ஊ வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். தா ஜே தி, ஊ தி, யா ஜபர் யா, ஊ தியா, ஊ தியா அந்த மாதிரி. ஹம்சா வாவ் பேஷ் ஊ, குறியீடுகள் பெற்ற அலிஃபை அலிஃப்னு சொல்லக்கூடாது, ஹம்சான்னு சொன்னோம் சொன்னோமா. வாவ் பேஷ் வாவே மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். ஊ தா யா ஜே தீ, யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். தீ அந்த மாதிரி. ஊ தீ, ஊ தீ. இங்கே நீட்டலை, ஏன்னா யாக்கு சுக்குன் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கு, அதனால் அதை தான் பார்க்கணும். சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி இருக்கிற சிம்பிளை பார்த்து தான் நம்ம யாய மத்தாவா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறோம். அதுதான் இரண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம். யாக்கு தனிப்பட்ட குறியீடு கொடுத்துருந்தா யாக்கான உச்சரிப்பு, யாக்கு சுக்குன் கொடுத்துட்டு முன்னாடி சிம்பிள்ஸ் ஏதாவது இருந்தால் நம்ம அதை பார்த்து தான் ஓதுறோம். ஓகேங்களா? ஓ தீ அந்த மாதிரி ஓதுறோம். நூன் ஹா பேஷ் நுஹ், இது வந்து கல்கலாவின் எழுத்து கிடையாது, ஆனால் முஸ்தாலியாவின் எழுத்து. அதனால் கொஞ்சம் தடிமனாக நம்ம வந்து ஓதணும் அந்த சவுண்டோட. நொஹ் ஃபா யா ஜே ஃபீ, நுஹ் ஃபீ, யா ஜேர் யா ஏ மத்தா ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டணும். நுஹ் ஃபீ, நுஹ் ஃபீ அந்த மாதிரி ஓதணும்.